கும்பகோணம் அருகே மகாராஜபுரத்தில் உள்ள ஸ்ரீ ஜோதி மாரியம்மன் ஆலயத்தில் சித்திரை திருவிழாவினை முன்னிட்டு தீமிதி விழா நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தீமிதித்து தங்களது நேர்த்திக்கடனை நிறைவேற்றினர். கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகா மகாராஜபுரம் கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ ஜோதி மாரியம்மன் ஆலயத்தில் ஆண்டுதோறும் சித்திரை திருவிழா 10 நாட்கள் நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இவ்வாண்டு கடந்த 4ஆம் தேதி காப்பு கட்டுதல் மற்றும் கொடியேற்றத்துடன் விழா தொடங்கி தினமும் சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஸ்ரீ ஜோதி மாரியம்மன், கருப்புசாமி, காத்தவராயன் சிறப்பு அலங்காரத்தில் பல்வேறு வாகனங்களில் வீதி உலா நடைபெற்றது. முக்கிய நிகழ்ச்சியான இன்று தீமிதி திருவிழா நடைபெற்றது. 10 நாட்கள் விரதமிருந்து 50க்கும் மேற்பட்ட பக்தர்கள் தீமிதித்து தங்களது நேர்த்திக் கடனை நிறைவேற்றினர். சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் தீமிதி திருவிழாவில் கலந்து கொண்டனர். நாளை மஞ்சள் நீராட்டு விடையாட்சியுடன் இவ்வாண்டிற்கான சித்திரை திருவிழா நிறைவு பெறுகிறது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை நாட்டாண்மைகள், பஞ்சாயத்தார்கள் மற்றும் கிராமவாசிகள், இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.